Welcome friends. இந்த வீடியோவானது தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு சாகுபுரம் பள்ளி மாணவி சாதனை பற்றியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை அரசு தேர்வுகள் இயக்ககம் இந்த கல்வி ஆண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வை கடந்த அக்டோபர் பத்தொம்போதில் நடத்தியது. இதில் மாநிலம் முழுவதும் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இத்தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு பேர் தேர்ச்சி பெற்றனர். இவர்களுக்கு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு ஆண்டுகள் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. இத்தேர்வில் சாகுபுரம் கமலாவதி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த பிளஸ் ஒன் மாணவி ஓவியா அனைத்து வகை பள்ளி பிரிவில் எழுநூற்று ஐம்பது பேரில் ஒருவராக தேர்ச்சி பெற்று அரசின் ஊக்கத்தொகை பெற தகுதி பெற்றுள்ளார். வெற்றி பெற்ற இம்மாணவியை பள்ளி டிரஸ்டுகளும், சாகுபுரம் டிசிடபிள்யூ நிறுவன மூத்த செயலர் உதவித் தலைவர் ஜி. ஸ்ரீனிவாசன், மூத்த பொது மேலாளர் பி. ராமச்சந்திரன், பள்ளி ஆலோசகர் உஷா கணேஷ், நிர்வாக அலுவலர் வி. மதன், பள்ளி முதல்வர் இ. ஸ்டீபன் பாலா, துணை முதல்வர் என். சுப்புரத்தினம், தலைமை ஆசிரியர் எஸ். ஆழ்வார் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.